கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கர்த்தர்? யார் கர்த்தர் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம என்ன பண்ணலாம்னா இன்றைக்கான பொக்கிஷத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கர்த்தர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞாபகம் வருவார். என்ன வசனம் படிக்கலாம் பாருங்க. எபிரேயர் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பிரசித்தமாயிருக்கிறது. பாருங்க, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட வசனம். கர்த்தர் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், இந்த வசனத்தில் படிக்கலாம். இன்னொரு வசனமாக நம்ம புரிதலுக்காக இன்னொரு வசனம் படிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், ரெண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். பாருங்க, ரெண்டாம் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த வசனம் பேசுது. அப்போ நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் கர்த்தர் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம புரிதலுக்காக ஒரு சில வசனங்கள் படிக்கலாம். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. அப்போ பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறித்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு வசனம் படிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். பாருங்க, இப்போ ஜனங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வர்றதை பார்த்து கர்த்தரின் நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா இந்த வசனங்கள் குறிப்பிட்டுதான் நம்ம பார்க்க முடியுது. பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அதே மாதிரி பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. சரி, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னும் ஒரு சிலர்களுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்த்தர் கர்த்தன் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகி இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். பாருங்க, ஆபிரகாம் எலியேசரை பார்த்து என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாரணை கர்த்தன் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்காருன்னா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி யோசேப்புக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதையும் படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். பார்வோனுக்கும் பார்வோனுடைய குடும்பத்தாருக்கும் யோசேப்பு எப்படி இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பாருங்க, எலியேசரை கர்த்தர் அப்படி விசாரணை கர்த்தர் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கு. அதே மாதிரி யோசேப்பு அங்க இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு கர்த்தனா இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தையை இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒருத்தரை பத்தி படிக்கலாம் பாருங்க, அசரியா. பாருங்க, ஒன்னு நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அகிதூபின் குமாரனாகிய மெராயாத்தின் மகன் சாதோக்குக்கு பிறந்த மெசுல்லாவின் குமாரனாகிய இல்கியாவின் மகன் அசரியா என்பவன் தேவாலயத்து விசாரணை கர்த்தன். பாருங்க, அசரியா அப்படிங்கிறவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவாலயத்து விசாரணை கர்த்தன் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்குன்னா அந்த அசரியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒருத்தரை பத்தி நம்ம படிக்கலாம். எரேமியா இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எரேமியா இந்த வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறதை ஆசாரியனாகிய இம்மேருடைய குமாரனும் கர்த்தருடைய ஆலயத்து பிரதான விசாரணை கர்த்தருமாகிய பஸ்கூர் கேட்டபோது. பாருங்க, இங்க பஸ்கூர் அப்படிங்கிறவர் எப்படி இருக்காருன்னா ஆலயத்தினுடைய விசாரணை பிரதான விசாரணை கர்த்தனா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. பாருங்க, எலியேசர் விசாரணை கர்த்தன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதே மாதிரி யோசேப்பு யோ பார்வோனுடைய குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தர் அப்படின்னு சொல்லிது. அதே மாதிரி அசரியாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க விசாரணை கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பஸ்கூரியும் சொல்லியிருக்கு விசாரணை கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி அநேக கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தைகள் என்ன பண்ணியிருக்குன்னா வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாருங்க, கர்த்தர் அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம யார் எடுத்துக்கிறது? ஆசாரிய அசரியாவை எடுத்துக்கிறதா, இல்ல பஸ்கூரை எடுத்துக்கிறதா, அப்படி இல்லைன்னா யோசேப்பை எடுத்துக்கிறதா, அப்படி இல்லைன்னா எலியேசர் எடுத்துக்கிறதா, இல்லை பிதாவாகிய தேவன் எடுத்துக்கிறதா, இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கிறதா? இங்க குழப்பம் வந்துருச்சு இல்லையா? அப்ப கர்த்தர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கர்த்தர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணமானவர் அப்படின்னு அர்த்தம். காரணம், காரண கர்த்தா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி காரணமானவர். ஒரு காரியங்களை செய்யறதுக்கு அவர் மூலமா தான் செய்யப்படுது அப்படிங்கிறதுக்கு புரிதல் தான் கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கர்த்தர் தான், எலியேசரும் கர்த்தர் தான், யோசேப்பும் கர்த்தர் தான் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். அப்போ இங்க கர்த்தர் அப்படிங்கிற ஒரு நாமத்துக்கு மேன்மை எதுவுமே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் கர்த்தர் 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 அப்படிங்கிற வார்த்தை ஆறாயிரம் முறைக்கு மேலே வந்திருக்கு. அதுல தடித்த எழுத்துக்களில் கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு இல்லையா, அது எல்லாமே யாரை தான் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலம் முழுவதும் பிதாவாகிய தேவனை குறிக்கக்கூடிய கர்த்தர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் படிக்கிற சமயத்தில் எல்லா இடத்துலையும் கர்த்தர் கர்த்தர்ன்ற தடித்த எழுத்துக்களில் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இங்கிலீஷ் பைபிளில் படித்தோம்னா ஸ்மால் லெட்டர்ஸில் லார்ட் அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிக் லெட்டர்ஸில் லார்ட் அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துருப்பாங்க. பிக் லெட்டர்ஸில் வர லார்ட் அப்படிங்கிற வார்த்தை எல்லாமே பிதாவாகிய தேவனையும் குறிக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்மால் லெட்டர்ஸில் வரக்கூடிய லார்ட் அப்படிங்கிற வார்த்தை மனுஷங்களுக்கும் குறிக்கும், தேவர்களுக்கும் குறிக்கும், தேவ தூதர்களுக்கும் குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா இங்கே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அநேக கர்த்தர் கர்த்தர் என்ற வார்த்தை இருக்குல்ல, அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லக்கூடிய அநேக இடங்கள்ல எப்படி தான் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய ஆண்டவர் அப்படிங்கிற வார்த்தை தான் என்ன பண்ணிருக்குன்னா வந்திருக்கும். அப்படின்னா கர்த்தர் ஆகி இருக்கிறாரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப கர்த்தரா ஆக்குனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன். அதை நம்ம படிக்கலாம் பாருங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பிதாவாகி தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பாருங்க, பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னவா மாத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரா மாத்திருக்கிறார். அதனால்தான் நம்ம புதிய ஏற்பாட்டில் படிக்கிற எல்லா இடங்கள்லையும் அநேக இடங்கள்ல எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணியிருக்கோம் கொடுத்துருக்கோம். அப்படின்னா பாருங்க, பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஸ்தானத்துக்கு தன்னுடைய நிலைமைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை என்ன பண்றாருன்னா உயர்த்தி வைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். பாருங்க, பிதாவாகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம எல்லாருமே கனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா உயர்த்துறார். அப்படி உயர்த்தக்கூடிய நாமம் தான் கர்த்தர் அப்படிங்கிற நாமத்தை பிதாவாகிய தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கொடுத்திருக்கிறார். பாருங்க, இந்த உலகத்தையே சர்வத்தையும் காத்து நேர்த்தியாய் வழிநடத்துகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பிதாவாகிய தேவன் கிட்ட இருந்து வல்லமையை வாங்கி அதை என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா செயல்படுத்திட்டு இருக்கார். அப்படின்னா கர்த்தர் அப்படிங்கிறது ஒரு காமனான ஒரு வார்த்தை. அது எலியேசரையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அதே மாதிரி யோசேப்பை பற்றியும் சொல்லியிருக்கு, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றியும் சொல்லியிருக்கு, பிதாவாகிய தேவனை பற்றியும் சொல்லியிருக்கு. அப்படின்னா நம்ம வேதத்தில் படிக்கும்பொழுது கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தை யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து படித்து தேவனுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு உண்மையான தேவனை தொழுது கொள்ள தேவன் தாமே கிருபை ஆசீர்வாதத்தை உணர்த்துவாராக. ஆமென்.